இந்துஸ்தான் யூனிலீவர் லிமிடெட் நிறுவனம் வாரம் முழுவதும் ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை சாலை போக்குவரத்து பாதுகாப்பு வாரமாக கடைபிடித்தது. அதை ஒவ்வொரு நிகழ்வாக கொண்டாடி வந்தது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அரசு தொழிற்பயிற்சி மையத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியை துணை இயக்குநர் திரு ஜெகநாதன் ஏற்பாடு செய்திருந்தார். இந்த நிகழ்வில் சாலை போக்குவரத்து பாதுகாப்பு தலைமை காவலர் முத்துசாமி மற்றும் சாலை பாதுகாப்பு ரோந்து துறையின் அதிகாரிகள் பங்கேற்று மாணவர்களுக்கு சாலை பாதுகாப்பு நிகழ்வுகளை நடத்தினர். சாலை பாதுகாப்பை எவ்வாறு பின்பற்றுவது என்பது குறித்து அவர்கள் மாணவர்களுடன் கலந்துரையாடினர். சாலை போக்குவரத்து விதிகளை எவ்வாறு பின்பற்ற வேண்டும் என்பதை பற்றியும் அவர்கள் சாலை போக்குவரத்து உபகரணங்களை பயன்படுத்தியும் மாணவர்களுக்கு விளக்கினார்கள். இந்த நிகழ்வில் அரசு தொழில்துறை பயிற்சி மையத்தை சேர்ந்த இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்றனர். இந்துஸ்தான் யூனிலீவர் லிமிடெட் நிறுவனத்தின் பாதுகாப்பு நிர்வாக அதிகாரி திரு முரளி சாலை பாதுகாப்பு விதிகளை பின்பற்றுமாறு மாணவர்களை அறிவுறுத்தினார். இந்துஸ்தான் யூனிலீவர் லிமிடெட் நிறுவனத்தின் பாதுகாப்பு மேலாளர் திரு அபிஷேக் வந்திருந்த விருந்தினர்களை கௌரவப்படுத்தினார். இந்த நிகழ்ச்சியின் முடிவில் அரசு தொழிற்பயிற்சி நிறுவனத்தை சேர்ந்த தேசிய பசுமைப்படை துறையை சார்ந்த திரு லிங்கராஜ் மற்றும் இந்துஸ்தான் யூனிலீவர் லிமிடெட் நிறுவனத்தை சார்ந்த திருமதி சுஜிதா ஆகியோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி கூறினர். அமெரிக்கன் இந்தியன் ஃபவுண்டேஷன் நிறுவனத்தை சார்ந்த தொழிலாளர்கள் பலர் பங்கேற்றனர்.
Good evening to all. நான் கேக்குதா? ஸோ இந்த செஷன் என்ன சொன்னாரு? Road safety. Road சேஃப்டினா என்ன? ஃபர்ஸ்ட்னா என்ன வருது? பாதுகாப்புல என்ன? ஹெல்மெட், அடுத்து சீட் பெல்ட். ரெண்டு. இங்க இருக்கிற ஆளுங்கள்ல எத்தனை பேருக்கு வந்து இரண்டு சக்கர வாகனங்கள் ஓட்ட தெரியும்? கேட்டு பார்க்கலாம். எத்தனை பேர் இரண்டு சக்கர வாகனங்கள் ஓட்டுவீங்க? யாரும் தூக்க வேணாம். எல்லா முகங்களும் லைசன்ஸ் வச்சிருக்கிற ஆள் யார் யாரு? மீதி எல்லாருமே வந்து என்ன பண்றோம்? கவர்மெண்ட்க்கு அகைன்ஸ்டா வாகனங்கள் ஓட்டிக்கிட்டு இருக்கோம். இப்ப புதுசா லேட்டஸ்டா ஒரு கோர்ட்ல வெர்டிக்ட் கொடுத்துருக்காங்க தெரியுமா? யாருக்கு தெரியும்? இல்ல விடுங்க. ஒரு பாதி நாளைக்கு முன்னாடி நாமக்கல் கலெக்டர் ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் வந்து நிறுத்தி அந்த பையனுக்கு ஃபைன் பண்ணியிருக்காங்க. அது தெரியுமா? பதினெட்டு வயசுக்கு முன்னாடி வாகனங்கள் ஓட்டினா என்ன தண்டனை? தூக்கு தண்டனையா? என்ன நல்லா ஃப்ரீயா பேசுங்க, தெரிஞ்சுக்கலாம். அவ்வளவு ஒரு இன்ட்ராக்ஷன் தான். எவ்வளவு அமௌண்ட்?
நீ லைசன்ஸ் வச்சு ஹெல்மெட் போடாம வந்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய், லைசன்ஸ் இல்லாம வந்தீங்கன்னா இருபத்தி அஞ்சாயிரம். ஓகேவா? ஓகே. இருபத்தி லைசன்ஸ் இல்லாம வாகனங்கள் ஓட்டினா இருபத்தி அஞ்சாயிரம். லைசன்ஸ் இல்லாம வாகனங்கள் ஓட்டி ஆக்சிடென்ட் பண்ணுனா இருபத்தஞ்சாயிரமும், வண்டி உரிமையாளர் உங்க தாத்தாவோ பாட்டியோ அப்பாவோ மாமாவோ பக்கத்து வீட்டுக்காரரோ யாருதான் தெரியாது, ஆக்சிடென்ட் ஆச்சு நீ வண்டி ஓட்டி அப்படின்னா ஜெயில் தண்டனை உண்டு, இருபத்தி அஞ்சாயிரம் ஃபைன் உண்டு. அடுத்த முக்கியமான ஒண்ணு, உங்களுக்கு இருபத்தி அஞ்சு வயசு வரைக்கும் லைசன்ஸ் கொடுக்கப்பட மாட்டாது. உங்களுக்கு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் லைசன்ஸ் ஆல் இந்தியாவில் ரிஜிஸ்டர் பண்ணிடுவாங்க. உங்க ஆதார் அட்டையை வச்சுட்டு இந்த பையனுக்கு வந்து இருபத்தஞ்சு வரைக்கும் லைசன்ஸ் கிடையாதுன்னு உங்க இதில் பேன் பண்ணிடுவாங்க. ஓகேவா? அந்த வாகனம் உங்களை ஓட்டுறதுக்கு கொடுத்தாங்கல்ல வண்டி, அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சிறை தண்டனை. ஓகேவா? நீ ஓட்டிட்டு வந்திருக்கிற வாகன உரிமையாளர் அப்பா இருக்கலாம், பக்கத்து வீட்டு வண்டி ஓசி வாங்கிட்டு வந்திருக்கலாம், ஃப்ரெண்டு கிட்ட ஓசி வாங்கிட்டு வந்திருக்கலாம், அது யாரா இருந்தாலும் சரி. ஓகேவா? யாரா இருந்தாலும் அந்த வாகன உரிமையாளருக்கு என்னது? சிறை தண்டனை. ஓகேவா? நல்லா மைண்ட்ல வச்சுக்கிங்க. இப்போ வந்து எல்லா இடத்துலயும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. கோர்ட்லயும் இது வரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஆறு கேஸுக்கு மேல வெடிக்கு கொடுத்துட்டாங்க. சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க, இருபத்தாயிரம் கொடுத்துருக்காங்க. பையனுக்கு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் லைசன்ஸ் இல்லைன்னு வந்து கேன்சல் பண்ணி வச்சிருக்காங்க. மைண்ட்களுக்கும் இதே தண்டனை தான். இப்போ வந்து ஏஎஸ்பி வந்து சார் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காங்க. ஓகேவா? இங்க மட்டும் இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லாவே வந்து ரொம்ப ஸ்கூல் பசங்களை வந்து ரொம்ப மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க. யாருமே லைசன்ஸ் இல்லாம, இதுல எத்தனை பேருக்கு பதினெட்டு வயசு ஆயிருக்கு? கை தூக்கு. இவ்வளவு பேருக்கு ஆயிடுச்சு. இதுல எத்தனை பேர் எல்எல்ஆர் போட்டிருக்க? கை கீழே போட்டு. எல்எல்ஆர் எத்தனை பேர் போட்டிருக்கீங்க? ஒன்று ரெண்டு மூணு, கிட்டத்தட்ட ஐம்பது பேருக்கு மேல கை தூக்குறீங்க. மூணே மூணு பேர் தான் எல்எல்ஆர் போட்டிருக்கோம். அதாவது டிரைவிங் கத்துக்கிறதுக்காக உங்களுக்கு வந்து பர்மிஷன். பின்னாடி ஒரு டூ வீலர் எல்எல்ஆர் போட்டிருக்க அப்படின்னா அது வந்து ஒரு லைசன்ஸ் மாதிரி தான், டெம்பரரி லைசன்ஸ். உனக்கு பின்னாடி லைசன்ஸ் இருக்கிற ஆளை உட்காத்தி வச்சுக்கிட்டு நீ வண்டி ஓட்டணும். பன்னெண்டு வயசு, பதினஞ்சு வயசு, பதினெட்டு வயசு ஆச்சு இல்லை, இன்னும் ஏன் லைசன்ஸ் எடுக்காம இருக்கீங்க? நிறைய கிட்டத்தட்ட பாதி பேர் வந்து எல்எல்ஆர் போட்டுக்கணும். இன்னும் பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆச்சுன்னா கம்பல்சரி எல்எல்ஆர் லைசன்ஸ் அப்ளை பண்ணணும். இல்லைன்னா வண்டி தொடாத, வண்டி நீ தொட்டோன்னா அடுத்து இருபத்தஞ்சு வயசு உனக்கு வர்ற வரைக்கும் லைசன்ஸ் கிடைக்காது. ஓகேவா? ரைட். இப்போ நம்ம அங்கே ரோடை கிராஸ் பண்றோம் இல்லையா? ரோடை கிராஸ் பண்ணும்போது நம்ம எப்படி பார்த்துட்டு கிராஸ் பண்ணணும்னு யாருக்காவது தெரியுமா? கவர்மெண்ட் என்ன சொல்றாங்க, நம்ம எப்படி கிராஸ் பண்றோம்னு தெரியுமா? லெஃப்ட் ரைட் பார்த்துட்டு நம்ம பாட்டுக்கு போறோம், அப்படிதானே? ஆ, எப்பவுமே ஒரு இடத்துல ஒரு அதாவது ஸ்கூல் நம்ம படிக்கிறோம் அப்படின்னா இங்கிருந்தே நம்மளுக்கு வந்து அந்த ஒரு டிசிப்ளின் வந்துடும். ஓகேவா? பஸ் விட்டு இறங்கினாலும் சரி, எங்க போனாலும் ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் ஒரு லைனா போக கத்துக்குங்க. புரியுதா? நாங்க டெய்லி பாக்குறோம். அதே மாதிரி ஐடிஐ விட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திப்பு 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 திப்புன்னு வரும். ஒரு டீசெண்டாக வாங்க. இப்போ இருந்தே நம்மளுக்கு வந்து ஒரு நீட்டாக டீசென்சியாக இருக்கணும். ரோடு ரைட், அடுத்து road crossing as per the government rule என்ன சொல்றாங்க தெரியுமா? ரைட் சைடு ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு அகைன் லெஃப்ட் சைடு பார்த்துட்டு மறுபடியும் ரைட் சைடு பார்த்துக்கிட்டு நம்ம ரோடை கிராஸ் பண்ணணும். வந்து நிற்கிறோம், இந்த சைடு வண்டி வருதான்னு பார்க்கணும், அடுத்து இந்த சைடு வண்டி வருதான்னு பார்க்கணும், அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த இடம் பார்த்துட்டு கடைக்கண்ணில் ரெண்டு பக்கமும் பார்த்துட்டு தான் ரோடை கிராஸ் பண்ணணும். ஓடக்கூடாது. எனக்கு என்னன்ற மாதிரி நீங்க ரெகுலரா வர்றீங்க இல்லையா, அப்படியே ஜாலியா அப்படி தோல் மேல கையை போட்டுட்டு வாடா மாப்பிள்ள யாரு ஏத்தி ஏத்திட்டு போயிடுவானோ பார்த்துக்கலாம். அந்த வேலையெல்லாம் ரோட்ல நம்மளுக்கு இருக்கக்கூடாது. ஓகேவா? இதுல எத்தனை பேர் பஸ்ல வர்றோம்? எல்லாருமே. இதுல எத்தனை பேர் படிக்கட்டுல வர்றது சொல்லுங்க பார்க்கலாம். படிக்கட்டுல வர்ற ஆட்கள் இதுல எத்தனை பேர்? எல்லா இடத்துலயும் கேமரா இருக்கு. ஒசூர்ல கிட்டத்தட்ட இங்க மத்திகிரியில இருந்து ஒசூர் போறதுக்குள்ள குறைஞ்சது ஒரு ஐம்பது கேமரா இருக்கு. ஐம்பது கேமராலே உங்களுடைய முகங்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து ரெக்கார்டிங் ஆயிட்டு இருக்கு. ஒரு ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபாய் வேலைக்கு போறவன் அழகா பஸ்ல சென்டர்ல நின்றுட்டு போறான். நம்ம படிக்கிற பசங்க யாரோ ஒரு நாலு பேர் நாலு பிள்ளைங்க பக்கத்து ஸ்கூலுக்கு போறாங்க இல்ல காலேஜுக்கு வர்றாங்கன்னு பார்த்துட்டு நம்ம கடைசி வீட்டுல அப்படி அப்படி ஸ்டைலா அப்படி தொங்கிட்டு பின்னாடி ஒரு பேக் மாட்டிட்டு போயிட்டு இருக்கிறீங்க. ஹெல்மெட்டை தூக்கி வச்சுட்டு போடுறாங்களா? இல்ல போலீஸ் ஒரு நாலு இடத்துல பிடிக்கிறாங்க அப்படின்னா என்ன பண்றோம்? ஏய் அந்த ஹெல்மெட் எடுத்துட்டு வரா, போலீஸ் பிடிக்கிறாங்களாம். போலீஸ் டெய்லி தான் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஓகேவா? போலீஸுக்கு பயந்து யாரும் ஹெல்மெட் போடாதீங்க. போலீஸுக்கு பயந்து யாரும் ஹெல்மெட் போடாதீங்க. உங்க ஃபேமிலியில அப்பாவோ அம்மாவோ உங்களுக்கு கடைசி வரைக்கும் இருக்கணும். அவங்க கடைசி வரைக்கும் நம்ம கூட வரணும் அப்படின்னா இன்னைக்கு போயிட்டு அந்த ஹெல்மெட்டை எடுத்து கொடுத்து ரெகுலரா போட சொல்லுங்க. உங்க வீட்டுல இருந்து யாரு வண்டி வெளியில எடுத்தாலும், சொல்றது புரியுதா? உங்க அப்பா அம்மா உங்க ஃபேமிலி நீங்க தான் காப்பாத்தணும். போலீஸ்காரங்க வந்து போலீஸ்காரங்க எங்களால வந்து என்ன சொல்ல முடியும்? ஹெல்மெட் போடுங்க போடுங்கன்னு தான் சொல்ல முடியும். புரியுதா? உங்க அப்பா அம்மா உங்களுக்கு தேவையா இல்லையா? இம்பார்ட்டண்டா இல்லையா? உங்க அப்பாவோ அம்மாவோ வந்து கடைசி வரைக்கும் உங்க கூட இருந்தா மட்டும்தான் நம்ம வந்து என்ன நம்ம ட்ரீம் இருக்கோ அதை வந்து நம்ம ஃபில்ஃபில் பண்ண முடியும். சிம்பிளா ஒரு யாருக்காவது ஒரு சிவியர் ஃபீவரு, அப்பா அம்மா வந்து யாராவது ஒருத்தர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க அப்படின்னா நம்மளால டைம்க்கு வர முடியுமா? ஐடிஐக்கு டைம் கரெக்டா வர முடியுமா? இல்லை அவங்க அப்பா தான் டைரக்டா வேலைக்கு போவாங்களா? டைமுக்கு போவாங்களா?
கண்டிப்பா முடியாது. ஏதாவது ஒரு ரெகுலர் ஆக்டிவிட்டியில ஒரு பிரேக் வருது அப்படின்னா கண்டிப்பா அந்த இடத்துல ஸ்ட்ரகிள் ஆகும். துறைக்காக ஹெல்மெட் போடாதீங்க, உங்க ஃபேமிலிக்காக, உங்க உயிருக்காக. நம்மளுக்கு பிளட் எங்க ஜாஸ்தி இருக்கு நம்ம உடம்புல? தலையில தான் இருக்கு. கை போச்சுன்னா கூட பிரச்சனை இல்லை, விரல் போச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஒரு லயன்ஸ் கிளப்ல நம்ம சொல்லிட்டு ஐயா அந்த மாதிரியான கை இல்லை அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு டெம்பரரி கையை வந்து டொனேட் பண்ணுவாங்க, ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க டெம்பரரி கை. ஓகேவா? தலையில ஹெட் இன்ஜுரி ஆகி பிளட் வந்து வெளியில வந்து அன்கான்சியஸ் ஆயிட்டீங்கன்னா இன்னைக்கு தெரியும், ஒரு ஃபீவர்னு போனாவே இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் இல்லாம யாரும் ஹாஸ்பிட்டலுக்குள்ள போக முடியாது, தெரியுமா இல்லையா? முன்னெல்லாம் வந்து ஒரு ஐம்பது ரூபா தான், முப்பது ரூபா டாக்டர் ஃபீஸு, ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா டேப்லெட் ஆகும். ஓகேவா? இன்னைக்கு ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு ஃபீவர் அப்படின்னா கூட ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்துட்டு தான் நீ போகணும். அது எவ்வளோ ஆகுதுலாம் தெரியாது, இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறும். மினிமம் ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்தால் தான் தைரியமா ஹாஸ்பிட்டல் உள்ள போக முடியும். ஒரு சின்ன வண்டி நீ போயிட்டு இருக்கிற, ஒன்றும் இல்லை, டூ வீலர்ல போறீங்க, திடீர்னு ஒரு நாய் குறுக்க வருது, இல்ல ஒரு ஜல்லிக்கல்லு கீழே இருக்கு, அந்த கல்லு மேல ஏத்துனா என்ன ஆகும்? கீழே விழுவுமா? அப்ப என்ன ஆகும்? ஹெட் இன்ஜுரி ஆகுமா இல்ல ஆகாதா? ஹெட் இன்ஜுரி ஆச்சுன்னா சும்மா ஹாஸ்பிட்டல் போனா சொல்லிடுவாங்க டாக்டர், போன உடனே தலையில அடிபட்டிருக்கு, நாற்பத்தி எட்டு மணி நேரம் கழிச்சு தான் நாங்க சொல்ல முடியும். எவ்வளோ மினிமம் உள்ள டாக்டர் அன்கான்சியஸ்ல போயிட்டாங்க, நம்ம கொண்டு போய் சேர்த்திட்டோம் அப்படின்னா போன உடனே நாற்பத்தி எட்டு மணி நேரம் கழிச்சு தான் சார் ரிசல்ட் சொல்ல முடியும். அட்மிட் பண்ணுங்க, கவுண்டர்ல ஒரு ஐம்பதாயிரம் பணம் கட்டுங்க, இல்ல ஒரு இருபத்தஞ்சாயிரம் பணம் கட்டுங்க. ஹெல்மெட் போடுறதெல்லாம் இம்பார்ட்டன்டே கிடையாது. ஹெல்மெட் போடுறதும் ஒண்ணுதான், சின்லாக் போடாம ஹெல்மெட் போடுறதும் ரெண்டுமே ஒண்ணுதான். நீ கீழே விழுந்தீங்கன்னா முதல்ல என்ன ஆகிறோம்? ஹெல்மெட் தான் வெளியில எகிறோம். ஓகேவா? அதனால வந்து கம்பல்சரி ஹெல்மெட் போடுறோம் அப்படின்னா யார் இருக்காங்களோ தயவு செஞ்சு போயிட்டு உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப அவங்க கிட்ட சொல்லுங்க, தயவு செஞ்சு சொல்லுங்க, அப்பா ஹெல்மெட் போட்டு போப்பா, நாளைக்கு வந்து கடைசி வரைக்கும் நீ நல்லா இருக்கணும். கடவுள் கொடுத்தது கை காலம் வந்து நம்மளுக்கு நல்லா இருக்கணும். நம்ம தேடிலாம் நான் ஆக்சிடென்ட் என்னன்றது என்ன ஆக்சிடென்ட் தெரியாம நடக்கிறது தான் ஆக்சிடென்ட். இதுல அடுத்தவங்களால தான் அதிகமா ஆக்சிடென்ட் ஏற்படுத்தப்படுகிறது. நான் கரெக்ட் சார், நீ கரெக்ட், நீ கரெக்ட், ஓகேவா? அடுத்தவன் வர்றவன் சரியில்லையா சார்? ஒண்ணு ட்ரிங்க் பண்ணிட்டு வருவாங்க, இன்னொன்னு இதுல எது வேணாலும் நடக்கலாம். ஓகேவா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கடைசி வரைக்கும் உங்க கூட நல்லபடியா இருக்கணும் அப்படின்னா தயவு செஞ்சு வீட்டுக்கு போனவனா அந்த ஹெல்மெட் எடுத்து தொடச்சி ரெடியா வை, சரியா? ரைட்.
இப்ப நம்ம ரோட்ல நடக்கும்போது ரைட்ல நடக்கிறோமா லெஃப்ட்ல நடக்கிறோமா? சொல்லு, கை தூக்கு. லெஃப்ட் ரைட்ல சார் அப்படின்றால் கை தூக்கு பார்க்கலாம். லெஃப்ட்ன்றாலும் கை தூக்கு. தெரிஞ்சுக்கலாம். ஒரு டிஸ்கஷன் தான், ஒன்றும் பேசுங்க. ஒன்றும் உங்களை எல்லாம் யாரும் டக்குன்னு போலீஸ் எல்லாம் பிடிச்சிட்டு போறது கிடையாது. ஒரு இன்ட்ராக்ஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் வந்திருக்கும். ஓகேவா? லெஃப்ட் ஏன் லெஃப்ட்? பெடஸ்டேரியன் நடந்து போறவங்க ஆல்வேஸ் எந்த சைடு நடக்கணும்? ரைட் சைடு தான் நடக்கணும். இப்பதான் சொன்னேன் நான். கீப் லெஃப்ட் வந்து மோட்டார் வாகன சட்டம். ஹைவேலலாம் வந்து எல்லா போர்டுமே வச்சிருப்பாங்க, left side keep left keep left அப்படிம்பாங்க. ஹைவேல நம்ம நடந்து போறோமா? என்ஹெச் செவன்ல நம்ம நடக்கிறோமா? அந்த இடத்துல பாருங்க, கீப் லெஃப்ட்னு போட்டிருப்பாங்க. ஓகேவா? பெடஸ்டேரியன் வந்து ஆல்வேஸ் வந்து எந்த சைடு நடக்கணும்? Right side. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு முன்னாடி வர்ற ஆட்கள் ஓவர் ஸ்பீடு வரலாம், ட்ரிங்க் பண்ணிட்டு வரலாம். ஓகேவா? நீ வந்து லெஃப்ட்ல நடந்தீங்கன்னா உன் பின்னாடி வந்து டிக்கிலே அடிப்பாங்க, ஹாஸ்பிட்டல் இப்படிதான் படுக்க வச்சிருப்பாங்க. புரியுதா? இதே ரைட் சைடுல நடந்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுவோம்? சாயங்காலம் அஞ்சு மணிக்கு நாலரை மணிக்கு ஐடியை விட்டுட்டு நம்ம போறோம். போகும்போது ஒரு வண்டியில யாராவது அப்படி வர்றாரு, அப்படி வந்தாருன்னா நீ என்ன பண்ணுவ? கூட்டு மேல ஏத்திக்குப்பா அப்படிம்பியா நீ? ஆஹா, ஆள் ஒரு மார்க்கமா வர்றான்டா, ஒதுங்கிக்கோம்டான்னு சொல்ல ஒதுங்குமா ஒதுங்க மாட்டோமா? சொல்ல, ரைட்ல நடக்கணுமா லெஃப்ட்ல நடக்கணுமா? கீப் லெஃப்ட் அப்படின்றது மோட்டார் வாகன சட்டம். ஓகேவா? ரைட். அடுத்து ரோடுக்கு போயிடலாம். மார்க்கிங், ரோடு மார்க்கிங் பண்ணியிருக்காங்க இல்லையா? அந்த சென்டர்ல வந்து மார்க் வந்து பண்ணியிருக்காங்க, ஒயிட் கலர்ல பண்ணியிருக்காங்களா? அது எதுக்குப்பா விட்டு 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 போட்டிருக்காங்க? கவர்மெண்ட் கவர்மெண்ட் பட்ஜெட் கம்மி பண்றதுக்கா? ஆ, வழிகாட்டுறதுக்கா? நீ கரெக்டா ஆஃப் ரோட்லயே போ, புதுசா போடலாமே. ஏன் இது வந்து ஒரு சயின்ஸ். இப்போ ஆர்டிஓ ஆஃபீஸ்ல வந்து அதான் வந்து ஒரு சயின்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஓவர் ஸ்பீடா மேல ஒரு கைத்தட்டல் கொடுங்க. அதாவது உக்கார். ஒயிட் லைன் வந்து கேப் விட்டு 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 போட்டிருக்காங்க அப்படின்னா நம்ம வண்டி போயிட்டு இருக்கோம், நம்மளுக்கு முன்னாடி போற ஆளு போகல, நம்மளுக்கு அர்ஜென்ட் அப்படின்னா அந்த டைம்ல நீ ஓவர் டேக் பண்றதுக்கு அரசாங்கம் உனக்கு அனுமதி அளிக்கிறது. என்னது? ஒயிட் லைனு விட்டு விட்டு போட்டிருந்தாங்க அப்படின்னா நீ ஓவர் டேக் பண்ணிட்டு மறுபடியும் அகைன் லெஃப்ட்ல வரணும். அதுக்கு வந்து அரசாங்கம் உனக்கு அனுமதி அளிக்கிறது. இதுதான் வந்து ஆர்டி ஆபீஸ்ல இருக்கு. கண்டினியூஸ் ஒயிட் லைனோ இல்ல கண்டினியூஸ் எல்லோ லைனா இருக்கிற இடத்துல ஓவர் டேக் பண்ணக்கூடாது. அரசாங்கம் என்ன சொல்றாங்க தெரியுமா? எல்லோவோ இல்ல டபுள் எல்லோ லைன் சென்டர்ல போட்டிருக்காங்க அப்படின்னா ஓகேவா, அந்த சென்டர் லைன் என்னவா கருதிட்டு நீ வண்டி ஓட்டணும்னு சொல்றாங்க தெரியுமா?
டபுள் எல்லோ லைன் போட்டிருக்காங்க, ஹில் ஸ்டேஷன்லாம் போட்டிருப்பாங்க இல்லையா? அதுல வந்து அரசாங்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அரசாங்கம் காங்கிரீட் சுவர் கட்டி இருக்கும், நடு ரோட்டுக்கு நடுவுல காங்கிரீட் சுவர் கட்டி இருக்கிறதா மைண்ட்ல வச்சுக்கிட்டு வண்டி ஓட்டணும். ஒன் not eight நாம போன் அடிச்சோம்னா ஒசூர்னுடைய ஜிஹெச் போதும், கிருஷ்ணகிரி ஜிஹெச் போதும், போலீஸ் ஸ்டேஷன் போகுதா? எங்க போகுது கரெக்டா சொல்லு பார்க்கலாம். கிருஷ்ணகிரி ஜிஹெச், ஒசூர் ஜிஹெச், அடுத்த தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் விட்டு டிஸ்ட்ரிக்ட் தாண்டிட்டான். அடுத்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறது இல்லையா? அதுல யாரும் ஓட்டு இல்லை, ஒன்லி ஜிஹெச் தான். வேற யாருன்னா பண்ணிருக்கோமா ஒன் not எயிட்டுக்கு? பண்ணல. பதினெட்டு வயசு ஆச்சு, நம்ம வந்து ரைட்டு, நம்ம வந்து பண்ணலாம். அதை பத்தி தெரிஞ்சுக்கணுமா? ஆல் இந்தியா லெவல்ல வந்து one nought eight one nought eight one nought eight பேசிக்கிட்டே இருக்கும். ஒன் not eight ambulance தான். ஓகே, அதை எப்படி யூஸ் பண்ண தெரியும் தெரியணும். One nought eight ambulance right, okay. One nought எயிட்டுக்கு ஃபோன் பண்றேன், ரைட்டு. ஃபோன் பண்ணா ஆப்போசிட்ல யார் எடுக்கிறாங்க, நீ என்ன சொல்லுவ சொல்லு. ஓகே ரைட்டு, ம் அவ்வளோதான் வருவாங்க சார். நம்ம என்ன பண்ணோம் தெரியுமா? இப்போ நம்ம ஐடிஐ முடிச்சு நம்ம போகிறோம், முன்னாடியே ஒரு டூ வீலரும் டூ வீலரும் ஆக்சிடென்ட் ஆகுது. நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா? நூற்றி எட்டுக்கு அடிப்போம். அடிச்சுட்டு சார் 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 ரெண்டு டூ வீலர்ல ஃபாஸ்டா வந்து அடிச்சுக்கிட்டாங்க சார், ரத்தம் கொட்டுது சார், இமீடியட்டா ஆம்புலன்ஸ் அனுப்புங்க சார், ஐடிஐ கிட்ட அனுப்புங்க சார்னு வச்சிருவேன். எப்படி ஐடிஐ கிட்ட ஆம்புலன்ஸ் அனுப்புங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருவோம். நீ என்ன பண்ணுவாங்க? எந்த ஐடிஐன்னு தெரியாது, இங்க ரத்தம் போறவன் அன்கான்சியஸ் ஆயிடுவான். ஒரு மணி நேரம் ஆனாலும் ஆம்புலன்ஸ் வரவே வராது. ஓகேவா? ஒன் not eight இதுக்கெல்லாம் வந்து நம்ம ஸ்டேட்னுடைய ஹெட் குவார்டர்ஸ்ல வந்து ஒரு கால் சென்டர் வச்சிருப்போம். ஓகேவா? அங்க வந்து ஒரு நூறு பேர் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு நூறு பேர் ஒர்க்ல பண்ணி ஒர்க் இருந்துகிட்டே இருக்கும். நீ ஒன் not எயிட்டுக்கு அடிச்ச வேகத்துக்கு சென்னையில் இருப்பாங்க. ஓகேவா? நீ ஒன் not eight அடுத்த அடிச்ச ஒரு ஒரு ஒரே ரிங்கில் ரெண்டு ரிங்கில் வந்து எடுத்துருவாங்க. எடுத்துட்டு சென்னை கால் சென்டர், சார் சொல்லுங்க sir one nought eight service அப்படிம்பாங்க. நம்ம என்ன சொல்லணும்? ஆக்சிடென்ட் எல்லாம் இல்லை சார், நான் கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து கால் பண்றேன் சார். ஒசூர் தாலுக்கா, ஒசூர் டு தேன்கனிக்கோட்டை ரோட்ல ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல ஐடிஐ இருக்கு. அந்த இடத்துல ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்குன்றது தெளிவா சொல்லணும்.
நம்ம ரத்தத்தை பார்த்த ஒரு பதட்டத்திலயோ ஆக்சிடென்ட்டை பார்த்த பதட்டத்திலயோ நம்ம என்ன பண்றோம், நூத்தி எட்டுக்கு அடிச்சு சார் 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 ஐடிஐ கிட்ட தின்னூர் டெங்கனிக்கோட்டை ரோடு சார், ஐடிஐ கிட்ட ஆக்சிடென்ட் சார், உடனே ஆம்புலன்ஸ் அனுப்புங்க சார் அப்படின்னு. அவங்க அடுத்து கேட்பாங்க, எத்தனை பேருக்கு அடிபட்டிருக்கு, பைக்கா இல்ல லாரியா பஸ்ஸா, எத்தனை பேருக்கு அடிபட்டிருக்கு அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் உங்க லைனை வந்து கொஞ்சம் ஃப்ரீயா வைங்க, மறுபடியும் இமீடியட்டா கால் பண்றோம் அப்படிம்பாங்க. சரியா? அதுக்கப்புறம் அவங்க அங்கிருந்து ஒசூருக்கு கால் பண்ணிட்டு ஒன் not எயிட்டுக்கு கால் பண்ணிட்டு அவங்க வந்து கான்ஃபரன்ஸ் போட்டுட்டு உங்களை கூப்பிடுவாங்க. Sir Hosur one nought eight வந்து லைன்ல இருக்காங்க பேசுங்க அப்படிம்பாங்க. அப்போ வந்து நீ வந்து சொல்லலாம், ஓகேவா சார், இந்த மாதிரி நம்ம டெங்கனிக்கோட்டை ரோட்ல ஐடிஐ கிட்ட ஆக்சிடென்ட் சார், ரெண்டு பேர் இன்ஜுரி, இல்ல ஒருத்தர் இன்ஜுரி, இல்ல பஸ்ஸும் பஸ்ஸும் ஆக்சிடென்ட் சார், ஒரு முப்பது நாற்பது பேர் இன்ஜுரி சார் அப்படின்னா உனக்கு வந்து வித்தின் ஃபைவ் மினிட்ஸ்ல வந்து ஆம்புலன்ஸ் சர்வீஸ் வந்து கிடைக்கும். ஓகேவா? பதட்டத்துல வந்து எனக்கும் தெரியும் சார் அப்படின்னு சொல்லிட்டு நூத்தி எட்டுக்கு போன் அடிச்சு சார் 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 மாதிரி ஆக்சிடென்ட் வாங்க அப்படின்னீங்கனாலும் கண்டிப்பா வராவே வராது. எப்படி பண்ணணும்? இந்த மாதிரி பார்த்துருக்குமா? ரைட்டு, வர வர வர. இது ஸ்கூல் ஜோன். ஓகேவா? இதுல வந்து ஒவ்வொன்றுக்கும் இதுல இருக்கிற ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சிம்பிளும் ஒவ்வொரு கான்ஸ்டபிள், இந்த ஒவ்வொரு சிம்பிளும் உங்க கூட இருபத்தி நாலு மணி நேரம் பேசிட்டு இருக்கிற ஒரு உயிருள்ள ஒரு ஜீவன். ஓகேவா? ஒரு ஸ்பீட் பிரேக்கர் பாருங்க, இந்த சிம்பிள் ஒரு இம்பார்ட்டன்டான சிம்பிள். இது யாருன்னா என்னன்னு தெரியுமா? யாருக்கா தெரியுமா இந்த சிம்பிள் என்னன்ட்டு? ம் நோ நோ பார்க்கிங் அப்படின்னா வட்டத்துல வந்து சிங்கிள் சிங்கிள் மட்டும் போட்டிருப்பாங்க. இது வந்து டபுள் போட்டிருக்கு. அப்ப நோ பார்க்கிங்கோட என்ன ஜாஸ்தி. எந்த இடம்? ஹாஸ்பிட்டல்ல எமர்ஜென்சி ஏரியால ரோட்ல வச்சிருப்பாங்க. நோ பார்க்கிங், நோ ஸ்டாப்பிங். ஒரு கோடு போட்டா நோ பார்க்கிங், ரெண்டு கோடு போட்டா நோ ஸ்டாப்பிங். இந்த ஏரியால வந்து எமர்ஜென்சி வாகனங்கள் வர வழி, இந்த இடத்துல ஆளை வந்து டிராப் பண்றது பிக்கப் பண்றது கூட இருக்கக்கூடாது, வண்டியை நிறுத்தக்கூடாது. இது வந்து என்ன சொல்றாங்க தெரியுமா? வட்டத்துல இருக்கிறது எல்லாமே அரசாங்கம் பப்ளிக்கு வந்து ஆணை உத்தரவு சின்னம். இது வந்து என்ன சொல்லுவாங்க தமிழ்ல வந்து உத்தரவு சின்னம். இதுல இருக்கிறத கண்டிப்பா நீங்க வந்து ஃபாலோ பண்ணணும். வட்டத்தில் இருக்கிறதெல்லாம் என்ன சின்னம்? அது உத்தரவு சின்னங்கள். வட்டத்துக்குள்ள வர்றது அனைத்தும் வந்து கம்பல்சரி ஃபாலோ பண்ணணும். ஹார்ன் அடிக்கக்கூடாது அப்படின்னா ஹார்ன் அடிக்கக்கூடாது, ஹார்ன் அடிங்க அப்படின்னு சொல்லி ப்ளூ கலர்ல போடு. இது ரெட்ல இருக்கு இல்லையா, வட்டத்துல வந்து ப்ளூ கலர்ல போட்டாங்கன்னா அதெல்லாம் பண்ணணும். ரெட்ல போட்டாங்க அப்படின்னா அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஸ்பீட் லிமிட் இதுல தான் போடுவாங்க, ரவுண்ட்ல தான் போடுவாங்க. ஐம்பது கிலோமீட்டரு, எயிட்டி கிலோமீட்டரு அப்படின்றது வந்து ரவுண்ட்ல தான் போடுவாங்க. அதை தாண்டி போனீங்க அப்படின்னா கண்டிப்பா பெனால்ட்டி. இது வந்து ஃபர்ஸ்ட் சிம்பிள். இந்த வந்து சிம்பிள் வந்து உத்தரவு சின்னம், உத்தரவு சிம்பிள். ஓகேவா? அடுத்தது வந்து இது என்னது? எச்சரிக்கை. இதுல போட்டு hump, U turn, right, left. ஓகேவா? கோர்ட்டு இருக்கு அந்த இடத்துல, ஹார்ன் அடிக்காதீங்க அப்படின்றது வந்து உத்தரவுல போயிடும். உத்தரவு சின்னத்துக்கு அது வந்துடும். முக்கோணத்துல இருக்கிற சின்னங்கள் அனைத்துமே வந்து என்ன சின்னம்? எச்சரிக்கை. நல்லா மைண்ட்ல வச்சுக்கோ. நீங்க தான் அடுத்து இந்த ஆறு மாசம் ஒரு வருஷத்துல எல்லாருமே உங்க அப்பா அம்மா ஓட்டி பின்னாடி உட்காந்து வச்சுட்டு வண்டி ஓட்டுற ஆட்கள் யாரு? நீங்க தான் ஓட்டுறீங்க. வட்டத்துல இருக்கிற சிம்பிள் எல்லாமே என்னது? வட்டத்துல இருக்கிறது என்னது? உத்தரவு. கம்பல்சரி அதை பண்ணணும். வட்டத்துல இருக்கிற சின்னங்கள் எல்லாமே உத்தரவு சின்னம். முக்கோணத்துல இருக்கிறது எல்லாமே எச்சரிக்கை சின்னம். இன்னொன்னு என்னது? தகவல் சின்னம். அதுல இருக்கு பாருங்க ஸ்கொயர், ரைட். இது வந்து தகவல் சின்னம். ஓகேவா? நம்மளுக்கு தேவைன்னா நம்ம எடுத்துக்கலாம், தேவையில்லைன்னா போயிட்டே இருக்கலாம். இந்த ரோட்ல வந்து இந்த மூணே மூணு சிம்பிள் தான் இருக்கும். இந்த மூணு சிம்பிளையும் வந்து ஃபாலோ பண்ணி வாகனங்கள் ஓட்டும் போது நூறு சதவீதம் உங்களால ஆக்சிடென்ட் ஆகாது. நீங்க வேர்ல்டு வைடு நீங்க எங்க போனீங்கனாலும் தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜ் இந்த மூணே மூணு சிம்பிள் மட்டும்தான் வச்சிருப்பாங்க. ஒண்ணு வட்டத்தில் இருக்கிறது கம்பல்சரி ஆர்டர் உத்தரவு சின்னம், முக்கோணத்துல வர்றது தகவல் சின்னம். தகவல் இல்ல, முக்கோணத்துல தகவலா எச்சரிக்கை. இப்பதான் சொன்னாங்கன்னா ஸ்கொயர்ல வர்றது என்னது? தகவல் சின்னம். இத மூணையும் மைண்ட்ல வச்சுக்கிங்க. ஓகேவா? அந்த மூணையும் நீங்க வந்து மாத்தி போனீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால அந்த இடத்துல ஆக்சிடென்ட் ஆகும். இப்போ ஒரு ஹம்ப் இருக்கு, அவங்க போட்டு போறாங்க சார், நான் பாத்துக்கிறேன் சார்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு ரைஸ் பண்ணி போனீங்கன்னா என்ன ஆகும்? ஆக்சிடென்ட் ஆகுமா இல்லையா? இருபத்தி நாலு இப்ப நான் வந்து டிராபிக் டியூட்டி பாக்குறேன் அப்படின்னா என்னால இருபத்தி நாலு மணி நேரம் நின்று பார்க்க முடியாது. நான் சாப்பிடணும், ஒன் டாய்லெட் டூ டாய்லெட் போகணும் வரணும், ஃப்ரெண்டு வருவாங்க, டக்குன்னு சார் நேற்று ஐடிஐ வந்தீங்களே சார், நான் தான் சார் இருந்தோம் சார் அப்படிம்பீங்க. உங்ககிட்ட பேசணும். இந்த போர்டு பேசுமா யாருக்கிட்டையாவது? அதுக்கு ஏதாவது இயற்கை உபாதைகள் இருக்கா? ஏதாவது பசி எடுக்குமா?
எடுக்காது இல்லையா? அதான் சொல்றேன், உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் ஓகேவா உங்களுக்கு வந்து உத்தரவு கொடுக்கறதோ இல்லை தகவல் கொடுக்கறதோ இல்லை ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதோ இதை வந்து இருபத்தி நாலு மணி ஒரு செகண்ட் கூட அது தூங்காது. போர்டு வந்து ஒரு செகண்ட் கூட தூங்காது. இது வந்து ஒவ்வொரு போர்டு சிம்பிளுமே வந்து ஒவ்வொரு டிராபிக் மேன், போலீஸ் மேன். புரிஞ்சுதா? ஏய், வட்டத்துல சொன்ன வட்டத்துல இருக்கிறது என்ன தமிழ் தெரியுமா உனக்கு? யாரு அந்த பையனுக்கு ஒரு கிளாப் போடு. வட்டத்துல இருக்கிறது எல்லாமே வந்து உத்தரவு, ஓகேவா? முக்கோணத்துல வர்றது எல்லாமே எச்சரிக்கை சின்னம், ஸ்கொயர்ல வர்றது தகவல் சின்னம். வண்டி ஓட்ட தெரியும்ல, வீலிங்லாம் பண்ணுவீங்க, ஹைவே. இது மூணு ஏஎஸ்பி சார் சொல்லியிருக்கிறார். வீலிங் இப்ப கம்மியாயிடுச்சு. முன்னாடி வந்து நிறைய இருந்தது. ஒரு கொஞ்சம் போலீஸ்ல வந்து கண்ட்ரோல் பண்ணாங்க. இப்ப மறுபடியும் வந்து லைட்டா ஏதோ ஒன்று ரெண்டு ஸ்டார்ட் ஆகுற மாதிரி தகவல். ஓகேங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் யாருன்னா இருந்தாங்கன்னா தயவு செஞ்சு யாருமே வந்து இந்த வீலிங் பண்றது இதெல்லாம் வந்து வேலையை சாகசங்கள் பண்ற வேலையை வந்து யாருமே பண்ணக்கூடாது. நம்மளுக்கு போட்டு கொடுத்துட்டு வீட்டுல அம்மாவோ அப்பாவோ சாப்பிடாம இருப்பாங்க, தெரியுமா தெரியாதா? ஏன் நான் கஷ்டப்படுறேன், இவன் என்ன வீட்டுல சும்மா தானே இருக்கிறான், இல்ல ஸ்கூலுக்கு தானே போறான், போ பார்த்து பார்த்து முடிச்சு போன உடனே ஏதாவது ஸ்நாக்ஸ் கொடுக்குறாங்களா வீட்டுல? பாரு, அதுக்கு கூட நல்லா பண்றது. இதே மாதிரி நம்ம ஒரு நிறைய ஒரு அது என்ன சொல்றது, ஒரு அஞ்சாவதுல இருந்தே ஒரு கெட்ட பழக்கம் வந்துடும். என்ன பழக்கம் அது? ரோடு நடுவுல ஓரமா நின்றுலாம் லிஃப்ட் கேட்கறது இல்ல. கார் வாஷ் ரோடுல வந்து எவன்னே தெரியாது, எப்படி நீ லிஃப்ட் கேட்கற? நீ அவனுக்கு வண்டி ஒழுங்கா ஓட்ட தெரியுமான்னு உனக்கு தெரியுமா? அதான் இந்த காட்டி எல்லாம் யூஸ் பண்றோம். ரைட்டு. வாட்ஸ்அப் எத்தனை பேர் யூஸ் பண்றோம்? ஓகே. இந்த லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு அரசாங்கம் வந்து டிஎன் போர்ட்டல்ல டிரான்ஸ்போர்ட் போட்டுட்டு ஒரு போர்ட்டல் விட்டுருக்காங்க. யாருக்காவது தெரியுமா தெரியாதா? தெரியும் தானே? ஆன்லைன்ல அப்ளை பண்ணலாம். ஓகேவா?